Nadigar Thilagam Sivaji Ganesan நடிப்பில் சென்னை சாரதா ஸ்டுடியோவில் மகாகவி காளிதாஸ் படத்தின் படப்பிடிப்பு பிரம்மாண்ட செட் அமைக்கப்பட்டு நடைபெற்று வந்தது. ஒரு பாடல் காட்சிக்காக பிரம்மாண்ட காளி தேவி சிலையும் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலை முன்பு sivaji ganesan பாடுவதாக காட்சி படமாக்கப்பட்ட போது சிலரின் கவனக்குறைவால் காளி சிலை தீப்பிடித்து அந்த செட்டே எரிந்து சாம்பலாகியது. அந்த தீ விபத்தில் தொழிலாளர்கள் 5 பேர் எரிந்து போய் உயிரிழந்தனர். இந்த சோக செய்தி வேறொரு படப்பிடிப்பில் இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் காதுகளுக்கு எட்டியதும் உடனே தனது படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு ஓடோடி வந்தார். உயிரிழந்த டெக்னீஷியன்களை ஏவிஎம் அருகில் உள்ள சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லும் ஊர்வலம் நடந்து கொண்டிருந்தது. கூடவே mgr அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு மயானத்திற்கு சென்றார். இறந்தவர்களின் குடும்பத்திற்கு யார் யாரெல்லாமோ ஆறுதல் சொன்னார்கள். எம்ஜிஆரை பார்த்ததும் அந்த குடும்பத்தினர் பெருங்குரல் எடுத்து அழுகிறார்கள். அப்போது சிலர் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் நிதி திரட்டும் விதமாக அங்கு வந்திருந்த முக்கிய பிரமுகர்கள் வரை எல்லோரிடமும் ஒரு நோட்டை நீட்டி உதவி பணம் சிலர் வசூலித்தார்கள். அவரவர் தகுதிக்கேற்ப 50 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரை பலர் நன்கொடை எழுதினார்கள். கடைசியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடம் வந்து நோட்டை நீட்டினார்கள். எல்லோரும் எழுதியிருப்பதை விட அதிகபட்சமாக mgr எவ்வளவு எழுதுவார் என்கிற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் இருந்தது. ஆனால் அவரோ நோட்டை பார்த்தும் பார்க்காதது போல அதில் எதுவுமே எழுதாமல் விட்டுவிடுகிறார். வந்தவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வியப்பு, கூடவே அதிர்ச்சி. எல்லோருக்கும் வாரி கொடுக்கிற வள்ளல் mgr ஏன் இப்படி செய்தார் என்று குழம்பிக் கொண்டிருந்த நிலையில் mgr அங்கிருந்து கிளம்பி சென்று விடுகிறார். மறுநாள் ராமாவரம் தோட்டத்தில் மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த எம்ஜிஆரிடம் உதவியாளர் வந்து அவர்கள் வந்துவிட்டார்கள் என்று கூறுகிறார். வந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, நேற்றைய தினம் உயிரிழந்தவரின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான். முதல் நாள் மாலை மயானத்திலிருந்து வீட்டிற்கு வந்த mgr அன்று இரவுக்குள்ளாகவே இறந்தவர்களின் வீட்டு விலாசம் எல்லாம் விசாரித்து காலையில் அவர்களை சந்திக்க உதவியாளர் மூலமாக ஏற்பாடு செய்திருந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. அந்த 5 பேரின் குடும்பத்திலிருந்து வந்தவர்களையும் முதலில் சாப்பிட வைத்தார் mgr. அவர்கள் யார், குழந்தைகள் என்ன செய்கிறார்கள், யார் யாருக்கு என்னென்ன வேண்டும், என்ன படித்திருக்கிறார்கள், இதற்கு முன் அவர்கள் குடும்பத்தில் வேறு யாராவது தொழில் செய்து கொண்டிருக்கிறார்களா என அனைத்தையும் டீட்டெயிலாக விசாரித்து தேவைப்படுவோருக்கு தொழில் துவங்க ஏற்பாடு செய்து கொடுத்தும், படித்துக் கொண்டிருப்பவருக்கு கல்வி வசதிக்காகவும் குடும்பத்தை நடத்தவும் வழிவகை செய்து கொடுத்தும், மற்றும் அவர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான மாற்று ஏற்பாடு, வேலைகளை குறித்த உத்தரவாதம் கொடுத்தும், மேலும் ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையையும் கொடுத்தும் அவர்களை வழி அனுப்பி வைத்தார்.
நேற்று வரை mgr மீது வருத்தத்துடன் இருந்த அவர்கள் இந்த அளவிற்கு தங்கள் குடும்பத்தின் மீது mgr அன்பு வைத்து தங்களை அழைத்து இப்படி உதவுகிறாரே என்று நெகிழ்ந்து போய் நன்றி சொல்லி கிளம்பினார்கள். அப்போது அங்கிருந்த சிலர், நேற்று அந்த இறுதி ஊர்வலம் நடந்த மயானத்திலேயே நன்கொடை நோட்டில் நீங்கள் ஏதாவது தொகை உதவி செய்வதாக எழுதியிருக்கலாமே என்று கேட்டனர். அதற்கு mgr, நேற்று நடந்த தீ விபத்தில் அவர்கள் வீட்டு தலைவனையே இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் கொடுக்கிற சொற்ப பணம் எதிர்காலத்திற்கு பயனளிக்காது. அவர்களுக்கு ஓரளவுக்கு நிரந்தர வருமானம் கிடைக்க வழி செய்தால்தான் அவர்கள் வாழ்க்கையை ஓட்ட முடியும். அதனால்தான் அவர்களின் தேவைகளை ஓரளவு பூர்த்தி செய்வதற்காக தான் நேற்று பணமாக கொடுக்கவில்லை என்று விளக்கமளித்தார் mgr. பசிக்கிறவனுக்கு மீன் கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது என்பதுதான் சரியாக இருக்கும் என்பதை உணர்ந்திருந்ததால் தான் புரட்சித் தலைவர் mgr அந்த குடும்பங்களுக்கு தேவையான சமயத்தில் தேவையான உதவியை செய்ய முடிந்தது.